வெள்ளிக்கிழமை காலை கோவை ஜே எம் ஒன்று நீதிமன்றத்திற்கு கடந்த அதிமுக ஆட்சியில் சூலூர் கண்ணம்பாளையத்தில் இயங்கி வந்த குட்கா தயாரிப்பு ஆலையை எதிர்த்து கண்டனம் தெரிவித்து நியாயமான விசாரணை நடத்தக் கோரி கண்டனம் தெரிவித்ததால் அதிமுக ஆட்சியில் போடப்பட்ட பொய் வழக்கு சம்பந்தமாக மாநகர் மாவட்ட மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள், தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன், பள்ளப்பாளையம் பேரூராட்சி தலைவர் பி எஸ் செல்வராஜ், பள்ளப்பாளையம் பேரூராட்சி செயலாளர் கே கபிலன் கே கபிலன், சூலூர் பே சுரேஷ் சுரேஷ்குமார், பாப்பம்பட்டி பரமசிவம், மாதப்பூர் தங்கராஜ், ராவத்தூர் செல்வராஜ், கண்ணம்பாளையம் சண்முகம் ஆகியோர் வருகை தந்தனர். கழக சட்டத்துறை இணைச் செயலாளர்கள் வழக்கறிஞர் கே எம் தண்டபாணி, வழக்கறிஞர் பி ஆர் அருள்மொழி, மாநகர் மாவட்ட வழக்கறிஞர் அணி தலைவர் வழக்கறிஞர் மருதுபாண்டியன், அமைப்பாளர் வழக்கறிஞர் அன்புச்செழியன், வழக்கறிஞர் அகஸ்டஸ், அரசு வழக்கறிஞர்கள் கிருஷ்ணமூர்த்தி, முத்துவிஜயன், கண்ணன், வழக்கறிஞர்கள் துணை அமைப்பாளர் என் ஆர் விக்ரம், வழக்கறிஞர் லிங்கராஜா, வழக்கறிஞர் சலாவுதீன், வழக்கறிஞர் குமணன், வழக்கறிஞர் ராஜமாணிக்கம், வழக்கறிஞர் ஜி ராஜன், வழக்கறிஞர் சந்திரன், வழக்கறிஞர் சலீம், வழக்கறிஞர் முத்துக்குமார், வழக்கறிஞர் ஜே தீபக் மது, வழக்கறிஞர் பி பிரபாகரன், வழக்கறிஞர் ஏ பி தங்கராஜ், வழக்கறிஞர் எஸ் லோகநாதன், வழக்கறிஞர் ஆர் முருகானந்தம், வழக்கறிஞர் டி ரவிச்சந்திரன், வழக்கறிஞர் ஆர் தர்மலிங்கம், வழக்கறிஞர் சிவகுமார், வழக்கறிஞர் கனகராஜ், வழக்கறிஞர் திருமதி ஜீவா, வழக்கறிஞர் ஆர் வெங்கடாச்சலம், பொதுக்குழு உறுப்பினர் ரகு துரைராஜ், வட்டக்கழக செயலாளர்கள் டவுன் பா ஆனந்த், விஜயகுமார், கேசவன், சபரி கோபால், பிரின்ஸ், நூல் ஆறுமுகம், கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.